நீங்கள் பிறக்கிறப்ப என்ன சார்ட் போடுறோமோ அந்த பர்த்து சார்ட்டு, பர்த்து சார்ட்டில் இருக்கிற கோள்களின் அடிப்படையில் தான் பலன்கள் நடக்கும். ஆனால் பலன்கள் எல்லாமே ஒரே டயத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கானாக்கா அதுதான் கிடையாது. இதையும் கடந்து போகணும், அதையும் கடந்து போகணும். அப்போ ஒன்று ஒன்றுமா நீங்கள் வந்து அடுத்தடுத்த தன்மையில் கடந்து போயிட்டே இருக்கணுமோ ஒழிய, நீங்கள் இதை வந்து வெறுக்கிறதோ அதை விரும்புகிறதோ விரும்புகிற தன்மையில் வாழ்க்கை அமைகிறது கிடையாது. வெறுக்கும் தன்மையில் வாழ்க்கை நிலை பெற்று இருப்பதும் கிடையாது. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி எதை பற்றி பேசலாம் அப்படின்னு பார்க்குறப்ப, விவாகம் நடக்கிறதுக்கும் விவாகரத்து நடக்கிறதுக்கும் எந்த கோள்கள் ஒவ்வொரு ராசி ரீதியாக சம்மந்தப்படுது, எந்த கோள்கள் பலமாகவும் எந்த கோள்கள் பலவீனமாக இருந்தால், அல்லது எந்தெந்த பாவங்களை அது தொடர்பு அடைந்தால் அது வந்து விவாகம் அடையிறதுக்கும் விவாகம் முறிவு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் பெறுது அப்படின்றத பார்ப்போம். அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப விவாகம் நடக்கிறதுக்கு எந்தெந்த கோள்கள் காரணமாக இருக்குது அப்படின்னு பார்க்குறப்ப, பொதுவான தன்மையில் பார்க்குறப்ப ரெண்டு ஏழு பதினொன்று விவாகம் நடக்கிறதுக்கும் அது விருப்பமான திருமணமா அப்படின்றது ஐந்தாம் இடம் தொடர்பு கொள்ளணும். ஐந்தாம் இடம் தொடர்பு கொண்டாலே அது விருப்பமான திருமணம், அவங்க விரும்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், அதாவது லவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது மூன்றாம் இடம் மட்டுமே தொடர்பு கொள்ளுது அப்படின்னம்னாக்கா அது அரேஞ்ச்மெண்ட் திருமணம் நடக்கிறதுக்கான, அதாவது பெரியவங்களால் பார்த்து சேர்த்து வைக்கக்கூடிய திருமணம் இருக்கும். அதே நேரத்தில் ஐந்தும் மூன்றுமே கனெக்டிவ் ஆகுது அப்படின்னம்னாக்கா விருப்பம் விரும்பியும் இருப்பாங்க, அதே டயத்தில் அதை பெரியவங்க ஏற்று நடத்துறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். அப்போ பொதுவான தன்மையில் பார்க்குறப்ப ரெண்டு ஏழு பதினொன்று அந்த ஸ்தானாதிபதிகள் ஸ்ட்ராங்காக இருந்தாலே காலகாலத்தில் அதோட திசாபதிகள் வரப்பவே மேரேஜ் ஆகிடும். ஆனால் விரும்பி தான் திருமணம் பண்ணுறோம். ஆனால் விருப்பமற்ற முறையில் ஏன் நம்ம மனமுறிவு நடக்குது, அதுக்கு எந்தெந்த பாவங்கள் இருக்குது, எந்தெந்த கோள்கள் காரணியாக இருக்குது அப்படின்னு பார்க்குறப்ப தான் முறிவு அப்படின்றதுக்கு ரொம்ப ரொம்ப சரஸ்திர உபயம் அப்படின்றதுக்கு கிட்டத்தட்ட பாதகங்களை இவங்கெல்லாம் ஒவ்வொரு ராசிகளுக்கும் பாதகங்களை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் அதே அடிப்படையில் யோகங்களை தரக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு யோகாதிபதியாக இருக்க ஒரு ஒரு நெகட்டிவான பலன்களை தரக்கூடாதுன்றதெல்லாம் எதுவும் கிடையாது. ஆனால் தரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் மோரார்லெஸ்ஸு யாருக்கு இந்த மாதிரி தன்மைகள் அதிகமாக இருக்குதுனாக்கா, லக்னத்துக்கு சந்திரன்றது மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருந்தாலே அவங்க குழப்பமான மனநிலை பெறுறாங்க. அதுவும் அந்த திசாபதி காலங்களில் ரொம்ப சஃபராக வராங்க. அப்போ லக்னத்துலேருந்து சந்திரன் போய் ஆறாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் அவங்க மிகப்பெரிய அளவில் சஃபர் ஆகிறாங்க மைண்ட் வைஸ். ஆனால் இதில் இன்னொன்று என்னென்னா, ஏழாம் பாவாதிபதியை ரொம்ப கவனமாக பார்க்கணும். அவர் வந்து ஆறாம் இடத்தோட எந்த வகையிலையும் தொடர்பு கொண்டாலோ, இல்லை ஆறாம் இடத்துக்கு அதிபதி ஏழாம் இடத்தோட எந்த வகையில் தொடர்பு கொண்டாலோ அவங்களுடைய கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற ஒரு நல்ல அந்யூன்யம் அப்படின்றது பிரேக்கப் ஆகிடுது. அதுவும் அந்த எப்போனாக்க எல்லா டைம்லையும் கிடையாது, எல்லா டைம்லையும் கிடையாது. அதோட திசாபுத்தி காலங்களில் மட்டும்தான் அது மிகப்பெரிய அளவில் தன்னுடைய வயலண்ட்டாக அது செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப ஆறு ஏன் தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா ஏழாம் இடத்துக்கு பன்னிரெண்டாம் விரயஸ்தானன்றது ஆறாம் இடம். அந்த ஆறாம் இடத்தை தொடர்பு கொண்டாலே அதிகபட்சம் ஆறு கூட ஏழில் இருந்தால் கூட பெருசாக அவங்களுக்குலாம் அந்த டைம் வந்து ஒரு சின்னதாக ஒரு இப்படி போகிற போக்கில் ஒரு உரசிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். அந்த லைஃப்ன்றது அந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு காயம்தான் இருக்கும் அல்லது ஒரு ரணம் இருக்கும். ஆனால் ஏழாம் அதிபதி ஆறில் இருந்து அதோட தசாபுத்தி நடந்துச்சுனாக்கா கம்ப்ளீட்டாக உடஞ்சிருது. அதாவது லைஃப் பிரேக்கப் ஆகிடுது. லைஃப் பிரேக்கப்னாக்கா இதில் மேரேஜ் லைஃப் பிரேக்கப் ஆகிடுது. அதுலேயும் ரெண்டு பேர்த்துக்கும் ஒருத்தருக்கு இருந்தால் கூட அவங்க மட்டும் அந்த மனோபாவத்தில் இருப்பாங்க, அவங்க அதில் நோக்கி பயணிப்பாங்க. ஆனால் ரெண்டு பேர்த்துக்கும் அதுக்குண்டான தன்மையில் தான் ஆறாம் பாவத்துக்கு தொடர்புடைய தன்மையில் தான் இருக்குன்றப்ப நிச்சயமாக அது அதனால தான் அது வந்து சர்வீஸ் தானோ அப்படின்றதும் அது வேலை வழி முக்கியமான விஷயங்களை மட்டுமே அதை கன்சிடர் பண்ணலாம் அந்த டைம் ஆஃப் பீரியடு. ஏன்னா இன்டர்னல் லைஃபு நல்லா இல்லை அப்படின்னா கேரியர் லைஃப்பை நம்ம சரி பண்ணிக்கிட்டு அதில் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணோம்னாக்க இதை கொஞ்சம் ஆற போடலாம். அதோட தசாப்தி முடிஞ்சதும் அது சரியாயிடும். நம்ம அந்த அளவுக்குலாம் பொறுக்கிறது இல்லை. நம்ம டக்கு டக்குன்னு அடுத்தது அடுத்து அடுத்தது அதாவது வார்த்தைக்கு வார்த்தை அடுத்தடுத்த வார்த்தைகளை நீங்கள் தடிமாக பேச பேச அது என்ன ஆகுதுனாக்கா அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்படியே கொலாப்ஸ் ஆகிடுது லைஃப். அப்போ தான் ரொம்ப நீங்கள் எவ்வளோ பெரிய அளவில் நீங்கள் அறிவு ஜீவியாக இருங்க, ஒரு கேரியர் வைஸ் நீங்கள் பெரிய ஜாபில் இருங்க, நீங்கள் பெரிய அளவில் டிகிரி ஹோல்டராக இருங்க, எதுவுமே you know use. நீங்கள் வாங்கின பட்டமோ, நீங்கள் படித்த படிப்போ, நீங்கள் இருக்கிற டிசிக்னேஷனோ, நீங்கள் இப்போ வச்சுருக்கிற ஜாபோ அல்லது பிஸ்னஸோ எல்லாமே இன்டர்னல் லைஃப்பில் ஒரு பிரச்சனை ஒரு டிஸ்பியூட்டு அப்படின்னு வந்துட்டாலே எல்லாமே உங்களை ஏற கட்டிடும், உங்களை விட்டு எல்லாமே விலகி போயிடுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் வந்து டிவோர்ஸை நோக்கி போகக்கூடிய மனிதராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய சுற்றத்தார்களே உங்கள் கூட நெருங்க மாட்டாங்க. நல்ல ஒரு அந்யோன்யமான ஒரு ஓப்பனாக எதுவுமே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. ஒரு நல்ல விஷயங்கள் அடுத்தவங்களுக்கு உங்களுடைய நெய்பர்களுக்கோ உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் பார்க்கக்கூடிய வரன்களையோ உங்கள்கிட்ட பெருசாக ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன்னாக்கா நம்ம வந்து அந்த மாதிரி நெகட்டிவான மைண்ட் செட்டில் இருக்கோம். நமக்கும் நமக்குள்ளோட லைஃப் பார்ட்னருக்கும் ஒரு நடுவில் ஒரு கேப்பு க்ரியேட் ஆகிட்டு இருக்குது. அந்த கேப்பு டெவலப் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா நம்ம தான் உங்களுடைய நீங்கள் ரெண்டு பேர் தான் அதை டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கு காரணியாக சில சம் அதர் பர்சன் உங்களுடைய ரிலேட்டிவை காட்டலாம், ஃப்ரெண்ட்ஸை காட்டலாம், யார் வேணாலும் காட்டலாம். ஆனால் இருப்பாங்க. இதுக்கு என்ன காரணம்? கிரக ரீதியாக என்ன காரணம்? மைண்ட் செட்டு ரீதியாகவும் இருக்குது. மைண்ட் செட் வர்றதுக்கு காரணமாக இருக்கிறது என்னன்னாக்கா நம்முடைய ஜாதக கிரக நிலைகள் தான். அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப ஒவ்வொரு ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட திருமண வாழ்க்கை அமையும், அதே மாதிரி எப்படிப்பட்ட மனமுறிவு வாழ்க்கை நிகழறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத பார்ப்போம். இத்தகைய தன்மையில் தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட திருமண வாழ்க்கை அமையும், அதே மாதிரி திருமண பிரச்சனைக்குரியதாக மாறி அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு டிஸ்பியூட் வர்றதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அது அதோட திசாபுத்தி காலங்களை பொறுத்து அமையும். அதிகபட்சம் திருமணம் அப்படின்றது ஒரு இருபதுலேருந்து முப்பது முப்பத்தஞ்சுக்குள்ளே பண்ணக்கூடிய திருமணங்கள் அப்படின்றது தான் முதல் தர திருமணம் அப்படின்றத சொல்லலாம். முதல் தரம் அப்படின்னம்னாக்கா ஒரு ஒரு சரியான நேரத்தில் சரியான முறையில் பண்ணக்கூடிய திருமண வாழ்க்கை. அப்போ அந்த பீரியட் ஆஃப் டைம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ எந்த திசை ஓடுது, எந்த புத்தி ஓடுது, எந்த அந்தரகாலங்க ஓடுது அப்படின்னு பார்க்குறப்ப தனுசு ராசி நேயர்களுக்கு நீங்கள் பிறக்கிறது அப்படின்றது கேதுவோட திசையாக இருந்துச்சுனாக்கா, அதாவது மூல நட்சத்திரமாக இருந்தால் அதிகபட்சம் உங்களுக்கு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வயசு வரைக்குமே சுக்கிரதசை தான் ஓடும். அதுக்குள்ளே பண்ணுறதுன்றது நல்லதல்ல. கிட்டத்தட்ட அது ஏன்னா கேதுவோட முதல் பாதத்தில் பிறந்திருந்தால் கூட உங்களுக்கு இருபத்தேழு வயசு கம்ப்ளீட் ஆகிடும். அதாவது சுக்கிரன் அப்படின்றது ஆறு பதினொன்று கூடையவர். அப்படி அந்த தன்மையில் திருமணம் பண்ணுறதுன்றது கொஞ்சம் பெஸ்ட்டான ஒரு வாழ்க்கை அமையாது. அப்போ இருபத்தி ஏழுக்கு பிறகு நீங்கள் பண்ணுறது நல்லதாக இருக்கும். ஏன்னாக்கா அடுத்து வரக்கூடியது சுக்கிரனுக்கு அப்புறம் சூரியன். சூரியன்றது பாக்கியாதிபதி. அவர் வந்து பலம் பெற்றிருந்தாருனாக்கா உங்களுக்கு அழகான வாழ்க்கை, திருமண வாழ்க்கை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் உங்களுக்கு எந்தெந்த திசாபுத்திகள் அதை கன்சிடர் பண்ணணும் திருமணத்தை அப்படின்னு பார்க்குறப்ப ரெண்டு ஏழு பதினொன்று தான். ரெண்டு அப்படின்றது சனி, ஏழுன்றது புதன், பதினொன்றது சுக்கிரன். சனி புதன் சுக்கிரன் மூணுமே குருக்கு பிறகு, Guru உங்களுடைய ராசி அதிபதி குருக்கு பெரிய நட்பு பெற்ற கோள்கள் ஒன்றும் கிடையாது. சனி கூட சமன் பெற்ற கோள்கள் தான். ஆனால் ஸ்தான பலம் அப்படின்றப்ப குடும்பஸ்தானத்துக்கும் வீரியஸ்தானத்துக்கும் அதிபதியாக மாறுறாரு, அவ்வளோதான். ஆனால் இந்த ஏழாம் இடத்துக்கு அதிபதி புதனும் பதினொன்றாம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரனுமே உங்களுக்கு டெட் அகெயின்ஸ்ட்டு. அப்போ இந்த டைம்ன்றது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கான்ஷியஸாக இருந்தால் தான் இந்த சனி திசையோ அல்லது சனி புத்தியோ சனி அந்தரமோ வரக்கூடியது, அல்லது சனி எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அந்த நட்சத்திரத்துக்கு அந்த எந்த கோள் ஏதாவது இருந்துச்சுனாக்கா அதோட தசாபுத்தி காலங்களில் உங்களுக்கு திருமணம் நடக்கும். அப்படி நடந்தால் அது நல்லது. அது அன்னியில் இன்னும் சொல்லப்போனால் சூரிய திசை, சூரிய புத்தியோ சூரிய திசையோ அல்லது சூரியனில் வரக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு அனுகூலமான பலனும் தரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னாக்கா உங்களுக்கு செவ்வாயின்றது ஐந்துக்கும் பன்னெண்டு கூடிய அதிபதி. இதில் என்னன்னாக்கா உங்களுக்கு புதனும் சுக்கிரனும் சூரியனில் வரக்கூடியது அவங்களுக்குள்ள நட்பு தான். பட் உங்களுக்கு பகைப்பற்ற தன்மையில் இருப்பாங்க. பட்டு இந்த இடத்துல உங்களுக்கு சனி சம்மந்தப்பட்டாலே போதும். எப்போ திருமணத்தை நடத்துறதுன்றது சனி தான் நிர்ணயம் பண்ணுவார். அதிகபட்சம் ஏழரையில் தான் எல்லாத்துக்கும் திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஜென்மத்திலேயோ ஒரு அர்த்தாமஷ்ட சனியாவோ கண்ட சனியாவோ ஜென்ம சனியாவோ அஷ்டமத்து சனியாவோ விரை சனி பாத சனி இந்த மாதிரி காலகட்டங்களில் தான் சனி வந்து திருமணத்தை நடத்துவார். இன்னும் சொல்லப்போனால் சனி வந்து சனியும் கேதும் சம்மந்தப்பட்டால் தான் திருமணம்ன்றது ஒரு மனிதனுக்கு நடக்கும். அப்போ உங்களுடைய திசா புத்தி அந்தரம் சூட்சமம் சூச்சா சூட்சமத்தில் கூட ஏதாவது கேது சம்மந்தப்படணும். கேது சம்மந்தப்படாமல் திருமண வாழ்க்கைன்றது அமையாது. உங்களுக்கு இந்த இடத்துல சனி அப்போ சூரியன் சந்திரன் திசையை சந்திர திசையை காட்டிலும் சூரிய திசையில் அப்போ இருபத்தி ஏழு வயசுக்கு பிறகு வரக்கூடிய சூரிய திசையிலையோ அல்லது சந்திர திசையை விட்டு அடுத்து வரக்கூடிய செவ்வாய் தசை அது உங்களுக்கு அல்லது ராகு தசை அதிகபட்சம் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு டு முப்பது திருமண வாழ்க்கைன்றது அழகானதாக அமையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் உங்களுக்கு எந்தெந்த லக்னத்திற்கு இந்த ராசி எப்படி இருக்குது அப்படின்றத கன்சிடர் பண்ணிக்கோங்க. ஏன்னாக்க உங்களுக்கு மகர லக்னத்திற்கு உங்களுடைய திருமண வாழ்க்கைன்றது அவ்வளோ உசித்தமாக இருக்காது. அதே மாதிரி ரிஷப லக்னத்திற்கு திருமண வாழ்க்கைன்றது அவ்வளோ அவ்வளோ உசித்தமாக இருக்காது. அதே நேரத்தில் கடக லக்னத்திற்கும் திருமண வாழ்க்கைன்றது அவ்வளோ உசித்தமாக இருக்காது. விருச்சிக லக்னத்திற்கும் திருமண வாழ்க்கைன்றது அவ்வளோ உசித்தமாக இருக்காது. அப்போ மகரம், ரிஷபம், கடகம், துலாம் இந்த லக்னமாக இருந்து நீங்கள் தனுசு ராசியாக இருக்கும் பட்சத்தில் திருமண வாழ்க்கையில் ஒரு சின்னதாக ஒரு நெருடலான விஷயங்கள் நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். முறிவை எது தரும் அப்படின்றது உங்களுக்கு ஆப்டாக டிசைட் பண்ணுறது எட்டாம் இடத்துக்கு அதிபதி சந்திரனும் ஆறாம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரனும் தான். அப்போ உங்களுக்கு எப்பப்பெல்லாம் புதன் திசை உங்களுக்கு வருதோ, புதன் புத்தி வருதோ, புதன் அந்தரம் வருதோ, அந்த புதனும் சுக்கிரனும் சம்மந்தப்படுறப்ப சம்மந்தப்படுறப்பன்றப்ப உங்களுக்கு சுக்கிர புத்தியோ சுக்கிர அந்தரமோ சுக்கிர திசையோ நடக்கும்போது இந்த புதன் திசா புத்தி அந்தரம் மிங்கல் ஆணுச்சுனாக்கா அந்த டைம் வந்து பிரேக்கப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால தான் தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஏழுக்குள்ளே பெரிய அளவில் லவ் பிரேக்கப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அவங்களுக்கு. ஏன்னாக்கா அந்த டைம் வந்து அவங்க சுக்கிரனுடைய அந்த காலங்கள் தான் ஓடும். கிட்டத்தட்ட அவங்க ஏழு வயசுலேருந்து இருபத்தேழு வயசு வரைக்கும் சுக்கிர தசை தான் ஓடும். அப்போ சுக்கிர திசையில் வரக்கூடிய கடைசி கட்டங்கள் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய குருவோ சனியோ ராகுவோ. அப்போ உங்களுக்கு குரு ராகு சனி இதெல்லாம் நல்ல நிலை இருந்தால் தான் உங்களுக்கு பிரேக்கப் இல்லாத ஒரு திருமண வாழ்க்கை அமையும். அப்படி அதெல்லாம் ஒரு துஷ்டமான தன்மையில் ஒரு மறைவான தன்மையில் இருந்துச்சு. குரு போய் மறைஞ்சிருந்தார், சந்திரன் பலம் பெற்று தன்மையில் இருந்தார், லக்னத்தில் தான் இருப்பார், பட்டு பூராடத்தில் இருந்தாலோ அல்லது கேதுலேருந்து கேது மறைவு பெற்றிருந்தாலோ பூராடத்துலேருந்து சுக்கிரன் வலிமையாக இருந்தாலோ உங்களுக்கு பிரேக்கப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். ஏன்னா எட்டாம் அதிபதி சந்திரன் லக்னத்தில் இருக்கிறது, ராசியில் இருக்கிறது, தனுசில் இருக்கிறது அப்படின்றது பெருசாக உங்களுக்கு திருமண வாழ்க்கையை ஒரு நல்ல ஒரு திருப்தியான ம மகிழ்ச்சியான வாழ்க்கையை வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா உங்கள் ராசிக்கு மட்டும்தான் எட்டாம் இடத்துக்கு அதிபதியாகவே சந்திரன் மாறுறது. அப்போ எட்டுக்குடையின் ராசியில் இருக்கும் பட்சத்தில் இவங்களுக்கு அதை நில அது ச சுக்கிரன் எங்கெங்கெல்லாம் கிராசிங் ஆகுதோ, கிராசிங்னாக்கா பதினொன்றாம் இடத்துக்கு அதிபதியும் அவர் தான். அப்போ தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் முதல் திருமணம்ன்றதோ அல்லது முதல் காதல்ன்றதோ பிரேக்கப் ஆகிட்டு மறு திருமணமோ அல்லது மறு காதலோ உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். காதல்ன்றதை விட இது அதிகபட்சம் ஏன்னா ஆறாம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன் பதினொன்றாம் இளையதாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்துக்கு அதிபதியும் சுக்கிரனாக தான் இருக்கார். அப்போ ஃபஸ்ட்டு இதுன்றது ஒரு சின்னதாக ஒரு மன நெருடல் வர்றதுக்கான வாய்ப்பும், ரெண்டாவதாக வரக்கூடிய ஒரு உங்களுடைய வாழ்க்கையில் பயணிக்கிறதுக்கான வாய்ப்பு பெறுவீங்க.
அப்போ நீங்கள் இதே நேரத்தில் உங்களுக்கு மீனமா, மேஷம், சிம்மம், விருச்சிகம் இந்த மாதிரி தன்மையில் இருக்கும் பட்சம் பட்சத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அனுகூலமான பலன் இருக்கும். ஏன்னாக்க மீன ராசி நேயர்களுக்கு உங்களுக்கு ஐந்து குடையின் பத்தாம் இடத்துல இருக்கிற மாதிரி ஒரு இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு மேஷ ராசிக்காரர்களுக்கு பார்த்திங்கனாக்கா நான்கு குடைவன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிற மாதிரி அமைப்பு பெறும். அதே நேரத்தில் சிம்ம ராசி நேயர்களுக்கு பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு பன்னெண்டாம் அதிபதி ஐந்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் பெறும். விருச்சிக ராசிக்கு உங்களுக்கு ஒன்பது குடைவன் கிட்டத்தட்ட ரெண்டாம் இடத்துல இருக்கிற மாதிரி வாய்ப்புகள் பெறும். அப்போ இந்த லக்னக்காரர்களுக்கோ இந்த ராசிக்காரர்களுக்கோ, இந்த லக்ன ராசின்றது தனுசு தான், லக்னக்காரர்களுக்கு பார்த்திங்கனாக்கா மீனம், மேஷம், சிம்மம், விருச்சிகம் லக்னக்காரர்களுக்கு தனுசு அப்படின்றது பெருசாக திருமண வாழ்க்கையில் பெரிய சஃபல் பண்ணிடாது. எனக்கு உங்களுக்கு பலமான அமைப்பில் சந்திரன் இருக்கிறது, உங்களுக்கு அந்த ஸ்தான பலத்தோடு இருக்கிறது மிகப்பெரிய அருமையானது. ஒன்பதாம் இடத்துல இருக்கார் ஒன்று, ஐந்தாம் இடத்துல இருக்கார் ஒன்று, ஒன்பது குடைவன் ரெண்டாம் இடத்துல இருக்கார். இந்த மாதிரி அனுகூலமான பலன்களை தர்றாரு. மீனத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்து குடைவன் பத்தில் இருந்து நடத்துகிறாரு. அப்படின்றப்ப பெருசாக அவங்களுக்குள்ள ஒரு கான்ஃப்ளிக்ட் கணவன் மனைவிக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அதிகபட்சம் சஃபர் பண்ணக்கூடியது தன்மையில் இருக்கக்கூடியவங்க மகரம், ரிஷபம், கடகம், துலாம் இந்த லக்னக்காரர்களுக்கு மட்டும்தான் இந்த திருமண வாழ்க்கை அப்படின்றது கொஞ்சம் நெருடல்கள், கஷ்டங்கள், அதை தாண்டி வர்றதுக்கு கொஞ்சம் போராட்டங்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உளவியல் போராட்டமாக நீங்கள் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த தசாபுத்திகள் தான் ரொம்ப ரொம்ப நிர்ணயம் பண்ணணும். எந்த ஒரு பலனையும் நீங்கள் பிறந்ததுலேருந்து லாஸ்ட் வரைக்குமே அந்த கிரகங்கள் மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. நீங்கள் பிறக்கிறப்ப என்ன சார்ட் போடுறோமோ அந்த பர்த்து சார்ட்டு, பர்த்து சார்ட்டில் இருக்கிற கோள்களின் அடிப்படையில் தான் பலன்கள் நடக்கும். ஆனால் பலன்கள் எல்லாமே ஒரே டயத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கானாக்கா அதுதான் கிடையாது. ஒரு நாளைக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு, மத்தியானம் லஞ்சு, நைட்டு டின்னர், இந்த மூணே ஒரே டயத்தில் யாராவது இன்ஹால் பண்ண முடியுமானாக்கா பண்ண முடியாது. அப்போ அந்தந்த நேரங்களில் எது வருதோ, காலை நேரத்தில் வரப்போ பிரேக்ஃபாஸ்ட் வரும், மத்தியானம் லஞ்ச் வந்துடும், நைட்டு டின்னர் வரும். இது போல் என்னன்னாக்கா நீங்கள் எந்தெந்த தசாபுத்திகள் நீங்கள் கடக்கிறீங்களோ அந்தந்த தசாபுத்திகளில் இருக்கக்கூடிய அந்த தன்மைகள், அந்த ராசி ரீதியாக, அந்த லக்ன ரீதியாக அந்த பலன்களை நீங்கள் நுகர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் ஒழிய எல்லாமே ஒரே நேரத்தில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால தான் துஷ்ட பலனாக இருந்தாலும் சரி சில காலம், நல்ல பலனாக இருந்தாலும் சில காலம் தான் ஆக்டிவில் இருக்கும். மற்றபடி மற்ற தசாப்திகள் மாற்றம் அடைகிறப்ப அதனால தான் பொறுமையாக இருக்கணும், பெருசாக பதட்டப்படக்கூடாது, பெருசாக ரியாக்ட் பண்ணிடக்கூடாது. உடனே தோல்வியும் வெற்றியும் அடுத்தடுத்து வரக்கூடிய ஒரு நிகழ்வுகள் தான். நம்ம அந்த நிகழ்வுக்கு வெற்றி வந்ததுமே உடனே இதை தான் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்குற மாதிரியும், தோல்வி வந்தால் இதை உடனே எந்த கட்டத்துலேயும் நம்ம இதை தவிர்க்க கூடாது, இதுலேருந்து இது வரவே கூடாது, தோல்வியே வரக்கூடாது என்னுடைய வாழ்க்கையில் அப்படின்னு நினைக்கிறதும் மிகப்பெரிய அறியாமை.
அப்படின்றப்ப இரண்டும் வந்தால் வரும், ஆட்டோமேட்டிக்காகவே இரண்டுமே ஒரே தன்மையில் தான் வரும். நம்ம வந்து இதையும் கடந்து போகணும், அதையும் கடந்து போகணும். அப்போ ஒன்று ஒன்றுமா நீங்கள் வந்து அடுத்தடுத்த தன்மையில் கடந்து போயிட்டே இருக்கணுமோ ஒழிய, நீங்கள் இதை வந்து வெறுக்கிறதோ அதை விரும்புகிறதோ, விரும்பின தன்மையில் வாழ்க்கை அமைகிறது கிடையாது, வெறுக்கும் தன்மையில் வாழ்க்கை நிலை பெற்று இருப்பதும் கிடையாது. அந்த மாற்றம் ஒன்றே மாறாதது. இந்த மாற்றத்துக்கு அடிப்படையில் ஒவ்வொரு நிகழ்வுகளும் மாறி வரும். அந்த மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி நாம் மாறும் பட்சத்தில் நம்ம வாழ்க்கைன்றது அழகான தன்மையில் வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ஒரு பிடித்தமான வாழ்க்கையில் தான் நான் வாழ முடியும், வெறுப்பான வாழ்க்கையில் எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது, அதை நான் இதுலேருந்து நான் எப்படி வெளியேறுவேன், எனக்கான வேலை எப்படி இருக்கும், எனக்கான திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், நல்ல வரன் எப்படி அமையும், இந்த வரன் எப்படி இருக்கும், இந்த வரன் நல்லதில்லை, எப்படி நீங்களாக டிசைட் பண்ணுறீங்க, இந்த வரன் நல்லதுன்னு கெட்டதுன்னு எப்படி நீங்கள் டிசைட் பண்ணுறீங்க, உங்களுக்கு என்ன தலையெழுத்து, என்ன அமைப்பு இருக்குது, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமணம் ஜாப் எப்படி இருக்கும், கேரியர் எப்படி இருக்கும், ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கும், அந்த சுச்சுவேஷன் எப்படி இருக்கும், ஏன் உறவினர்களுக்குள்ளே நீங்கள் எப்படி இருப்பீங்க, அவங்களுக்குள்ளே நீங்கள் எப்படி இருப்பீங்க, நீங்கள் அவங்களுக்கு எப்படி இருப்பீங்க அப்படின்றதெல்லாம் உங்களுடைய ஜாதக அமைப்பு தான் சொல்லும். அதை விட்டுட்டு நீங்கள் விரும்பினதெல்லாமே யாராவது ஒருத்தர் வந்து தன்னுடைய கெடுதலான வாழ்க்கையில் நான் வாழுவேன் அப்படின்றது நினைப்பாங்களா? எந்த ஒரு தாய் தந்தையரும் தான் பிள்ளை ஒரு டீ கடையில் ஃப்யூச்சரில் இவங்க டீ கடையில் ஒர்க் பண்ணணும், ஒரு தள்ளு வண்டியில் கடை போடணும், அல்லது ஏதோ ஒரு ரோட்டோர பிளாட்ஃபார கடை போடணும் அப்படின்னு விரும்புவாங்களா? ரிக்ஷா ஓட்டணும், கூலி வேலை செய்யணும், மூட்டை தூக்கணும், இப்படி யாராவது ஒருத்தர் விரும்புவாங்களா? ஏன் அப்போ ஏன் அந்த அந்த தொழிலையும் ஆள்கள் இருக்காங்களே, அதுக்கு எதுக்கு காரணம்? அப்போ விதியை, அதாவது அந்த நிலைமையை நிர்ணயிக்கிறது விதி. உங்களுடைய ஜனன சாட்டு, உங்களுக்கான அமைப்பு அதுதான் இருந்துச்சு இருக்குது அப்படின்னம்னாக்கா அதை நீங்கள் மாற்ற முடியாது, அதை மா வெல்ல முடியாது. அதுக்குள்ளே சர்வேல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை பெறணும். தட்டு கடையில் தான் நான் போட முடியும், ரோட்டு கடையில் தான் நான் என்னோடய வாழ்க்கை அமையுது அப்படின்னம்னாக்கா அதுக்கான வாழ்க்கை அதுலேருந்து எங்கே அதை தான் புள்ளியாக வச்சு அதுலேருந்து பெரிய கோலத்தை நீங்கள் போடணும் ஒழிய, நீங்கள் வந்து இப்படியெல்லாம் நான் எனக்கு வரக்கூடாது அப்படின்னு விரும்ப முடியாது. ஏன்னா உங்களுக்கான அமைப்பு அதை தசாபுத்தி கடக்கிறப்ப நீங்கள் எவ்வளோ பெரிய டேலண்டான பர்சனாக இருந்தாலும், நீங்கள் இன்னும் ஒன்று சொல்லலாம், இன்னும் ஈஸி வேறு, நீங்கள் எவ்வளோ பெரிய நல்லது செஞ்சுக்கிட்டே இருந்தால் கூட ஒரு எலெக்ஷனை தொடர்ச்சியான ஒரு எலெக்ஷனில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னாக்கா அதுக்கான அமைப்பு அப்படின்றது மாறி மாறி வ வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக நைன்ட்டி பர்சன்ட் இருக்கும். ஒரு டென் பர்சன்ட் உங்களுக்குன்னு தனியாக ஒரு உங்களுக்குன்னு அமைப்பு இருந்தால் தானே ஒழிய, ஆனால் ஒரு செக்டாரில் இருக்கும், ஆனால் இன்னொரு செக்டாரில் நீங்கள் ஜீரோவாக இருப்பீங்க. மனிதனுக்கு வந்து எல்லா செக்டாரும் கிட்டத்தட்ட ஃபினான்ஷியலு, ஃபேமிலி, அவங்களுடைய கௌரவம் எல்லாமே, அந்தஸ்து, பொருளாதாரம் எல்லாமே நிறைய விஷயங்கள் வந்து அவனோட உள்ளடக்கி அவன் ஒரு பிம்பமாக மேலோங்கி நிற்பான். இப்போ எல்லா பிம்பத்துலையும் நீங்கள் நம்பர் ஒன்னாக இருக்க முடியுமா அப்படின்னம்னாக்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏதாவது ஒரு மைனஸ் இருக்கும் ஒரு இடத்துல. இது ஒரு ஊனம் முற்றோருக்கு எப்படி உங்களுக்கு வந்து ஒரு செக்டார் வந்து பிரைட்டாக இருந்தால் இன்னொரு செக்டாரு டல்லாக இருக்குது, செக்டார் டல்லாக இருந்தால் ஒரு செக்டார் பிரைட்டாக இருக்குது. அது போல தான் வாழ்க்கையில் நல்லது நிறையா விஷயங்கள் நடக்குதுனாக்கா ஏதோ அவங்களுக்கு பின்னணியில் ஒரு பெரிய டார்க் லைட் இருக்குது, டார்க்னஸ் இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ அதையும் மறைச்சு தான் இவங்க வெளியே வர்றதுக்கான வெளியே தெரிகிறாங்களோ ஒழிய எல்லா விஷயத்துலையுமே அவங்க வந்து பிரைட்டான லைஃப்பை அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு எந்த ஒரு மனிதனுமே கிடையாது. அப்போ குறைபாடோடு வாழ்கிறது தான் ஒரு மனித தன்மை, குறைபாடோடு வசிக்கிறது தான் அவனுடைய மனோபாவம். அதுக்குள்ளவே எவ்வளோ நிறைகள் கொடுத்தாலும் அதுக்குள்ளே இருக்கிற குறைகள் மட்டுமே கண்ணுக்கு தெரிகிற மாதிரி நம்ம நினைக்கிறோம், யோசிக்கிறோம், பார்க்குறோம். அதனால் நீங்கள் வந்து இந்த டைம் ஆஃப் பீரியடு திருமண வாழ்க்கை அப்படின்றது அதிகபட்சம் கிடைச்ச வாழ்க்கையை அழகாக வாழ்ந்துட்டு, கிடைச்ச விஷயத்தை அழகாக நம்ம ரசிச்சுட்டு அதுக்குள்ளே பயணிக்கிறதுக்கானதை பக்குவத்தை நம்ம பெறணும் ஒழிய அதை விட்டுட்டு இப்படியெல்லாம் இருக்கணும் அப்படியெல்லாம் இருக்கணும்னு அபிலாசைகள் இருக்கலாம். ஆனால் அதுக்குண்டான அம்சங்கள் அமைப்புகள் இருக்கானாக்க அதுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. நம்ம ஜனனச்சாட்டை மாற்றவும் முடியாது. அது எப்படி இருக்கோ அப்படியே கிடைக்கும். அந்த சார்ட்டின் அடிப்படையில் வரக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய திருமண வாழ்க்கையை நம்ம மகிழ்ச்சியோடு ஏற்று வாழ கற்றுக்கணும். இந்த காணொலியை பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுடைய எந்த விதமான சந்தேகமாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்லேயே உங்களுடைய டேட்டா பர்த்து, டைமாக பர்த்து, பிளேஸாக பர்த்தை போட்டு உங்களுடைய கேள்விகளையும் பதிவிடுங்க. நான் அதிலே பதில் அளிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அதிகபட்சம் எல்லாத்துக்கும் பதிலளிக்க ட்ரை பண்ணுறேன். பட் நேரம் இன்மையின் காரணமாக நான் சில கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் போயிடுவேன். வருத்தப்படாதீங்க. அடுத்து ஒரு டைமில் நீங்கள் கேட்கும் பட்சத்தில் அதில் பதிலளிக்க தயாராக இருக்கேன். மேலும் உங்களுடைய தனிப்பட்ட முறையில் ஜாதகத்தை அனலைஸ் பண்ணணும், அதை டீட்டெயிலாக நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னம்னாக்க திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். யாரும் தயவுசெய்து கால் பண்ணாங்க, எடுக்கிறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. அந்த மெசேஜிலே உங்களுடைய டேட்டா பர்த்து, டைமாக பர்த்து, பிளேஸாக பர்த்து, ப்ளஸ் உங்களுடைய கேள்விகள் என்னவோ அதையும் கேட்கும் பட்சத்தில் அதுக்கு டீட்டெயிலாக அதுக்குண்டான ஃபார்மாலிட்டிஸ் என்ன இருக்கோ அதை கம்பெனிலேருந்து அனுப்புவாங்க. அதை கீப்பப் பண்ணும் பட்சத்தில் நீங்கள் நிச்சயமாக டீட்டெயிலாக உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் என்ன விதமான சந்தேகத்தில் இருக்கீங்க, எந்த விதமான பிரச்சனையில் இருக்கீங்க, அந்த பிரச்சனையில் சொல்யூஷன் என்ன, அதை விட்டு எப்போ மீள வர முடியுமா, மீண்டு வர முடியாதா, வர்றதுக்கான வாய்ப்புகள் என்ன இருக்குது, அதுக்கு சோர்சஸ் என்ன, எந்த ஆண்டு நடக்கும், எப்படிப்பட்டது வாழ்க்கையில் தன்மையில் இருக்கும் அப்படின்றத சந்தேகம் இல்லாமல் தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். அதாவது வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பதில், சரியான பதில், தெளிவான பதில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நன்றி, வணக்கம்.